So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு சொல்லப்போனால் ஒரு ஃபோர் மந்த்து தான் இருக்குது. ஸோ அந்த ஃபோர் மந்த்தில் நிறையா பேர் வந்து Test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ பெய்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த நாலு மாதத்தில் நம்ம இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணிடலாமா, இந்த குறுகிய காலத்தில் வந்து நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ Test batch start பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ புதுசாக படிக்கிறவங்களும் ஜாயின் பண்ணலாம், ஆல்ரெடி படித்தவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்களா நீங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ஷெட்யூல் வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லி தான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ எந்த டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் சரி இப்படி தான் வந்து அலௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவை மணி, ஓகேங்களா? ஸோ என்ன தான் இருந்தாலும் அவங்க உங்களை கைட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஸோ உங்களுக்கு அந்த ஷெட்யூலை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஷெட்யூலை பாருங்கள், அது வந்து உங்களுக்கு ஓகேவாக இருக்குது. ஸோ இந்த ஒன் வீக்கில் நம்ம இவ்வளோ லெசனை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம், அவங்க கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை வந்து ப்ராப்பராக அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ சொல்லப்போனால் யாரெல்லாம் வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் வந்து சிலபஸ் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. ஸோ அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து வீக்லி வீக்லி வந்து டெஸ்ட் வைப்பாங்க. இந்த மாதிரி உள்ளது வந்து நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம். ஸோ நான் ஆல்ரெடி வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிச்சிருக்கேன், ஒரு ஒரு மார்க் ரெண்டு மார்க் இந்த மாதிரியில் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறவங்களும் இந்த மாதிரி டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து எனக்கு டைம் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய ஷெட்யூலை வந்து நான் முடிச்சிடுவேன். நான் இப்போ தான் புதுசாக படிக்க போகிறேன், இருந்தாலும் நான் வந்து ஃபுல் டைமாக உட்காந்து படிக்கிறேன். அவங்க கொடுக்கக்கூடிய ஷெட்யூலை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். டெஸ்ட்டை வந்து என்ன பண்ணிடுவேன், அட்டன் பண்ணிடுவேன். அப்படிங்கிறவங்களும் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க வந்து தாராளமாக எந்த ஒரு டெஸ்ட் பேட்சாக இருந்தாலும் உங்களுக்கு அது அவங்க ஷெட்யூலை முதல்ல பாருங்கள், உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஹவுஸ் ஒய்ஃப் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, ஸோ நான் இன்னும் சிலபஸ் வந்து ஒரு fifty percent seventy five percent வந்து முடிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. அவங்களுடைய ஷெட்யூலை வந்து என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அப்படின்னு உங்களுக்குள்ள தோணிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு பெய்ட் பேட்சும் வந்து ஜாயின் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அங்கிட்டு பேலன்ஸ் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான், ஓகேங்களா? ஸோ அதில் கிடைக்கிற டைமில் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், ரெகுலராக உங்களுடைய ஸ்டடியை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். ஸோ திடீர்னு நீங்கள் ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வந்து டைமெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுடைய ஷெட்யூலை போட்டு படித்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முடித்தாலும் உங்களால் வந்து அவங்களுடைய ஷெட்யூலை ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியும், எனக்கு டைம் இருக்குது, வீட்டில் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம். இல்லை எனக்கு டைம் இல்லை, வீட்டில் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை, ஸோ நான் வந்து கிடைக்கிற டைமில் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் தயவு செஞ்சு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி உங்களுடைய காசை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து அனுபவத்தில் தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நிறைய பேரை பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க, டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணாதவங்களும் இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா, நான் இப்போ தான் வந்து புதுசாக tnpscக்கு படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு ஜாயின் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா இப்போ நாலு மாதம் தான் இருக்குது. அவங்களுடைய ஷெட்யூலை ஃபாலோ பண்ணி படித்து டெஸ்ட் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது, ஓகேங்களா? புதுசாக படிக்க போகிறவங்களுக்கு ச tnpscனா என்ன, அவங்க சிலபஸை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதுக்கே டைம் இருக்கும், ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். நீங்கள் எடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி நான் நாலு மாதத்தில் படிப்பேன், படிச்சுட்டு பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சா ரொம்ப கஷ்டம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணுங்கள், அதுதான் பெட்டர். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இருந்துச்சுன்னா அதை வந்து அட்டென்ட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ புதுசாக படிக்கிறவங்க, ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, எனக்கு tnpscனா என்னென்னு தெரியாது, ஓகே டெஸ்ட்டு எக்ஸாம் எழுதுனா அதில் வந்து கட் ஆஃப் ரீச் பண்ணிட்டா ஒரு கவர்மெண்ட் வேலை, அவ்வளோதான் எனக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு படிக்கிறவங்க தாரா இந்த தயவு செஞ்சு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதீங்க. ஸோ நீங்களாக செல்ஃப் ஸ்டடி படிச்சுட்டு ஏதாவது டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து ஒரு fifty percent seventy five percent வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் அவங்களுடைய ஷெட்யூலை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் என்ன பண்ணாதீங்க, தயவு செஞ்சு டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ நான் இந்த மாதிரி சொன்ன கேட்டகரியில் உள்ளவங்க உங்களுக்கே தெரியும், ஒரு ஷெட்யூலை பார்த்தா இதை நம்மளால் ஃபாலோ பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய விருப்பம் தான். நான் யாரையும் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் கட்டாயப்படுத்தலை. ஸோ உங்களுடைய விருப்பம்தான், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய காசை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ என்னால் அவங்க கொடுக்கக்கூடிய ஷெட்யூலை ப்ராப்பராக ஃபாலோ பண்ண முடியும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.